கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது எரேமியாவின் புஸ்தகத்திலே 1ஆம் அதிகாரத்திலே அந்த 19வது வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். உன்னை ரட்சிக்கும்படியாக, உன்னை பாதுகாக்கும்படியாக நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்போ அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள், உன்னை மேற்கொள்ள முடியாது. அப்போ இந்த உலகத்திலே நமக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. மனுஷர்கள், பிசாசானவன் மனுஷர்கள் மூலமாக நமக்கு பல விதங்களிலே பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் நமக்கு விரோதமான அநேக காரியங்களை கொண்டு வரலாம். ஆனால் எந்த காரியத்தை கொண்டு வந்தாலும் உங்களை மேற்கொள்ளவே முடியாது, உங்களை மேற்கொள்ளவே முடியாது. உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு ஆண்டவராய தேவன் உங்களோடு கூட அவர் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, உங்களை ரட்சிக்கும்படியாக அவர் உங்களுடனே கூட அவர் இருக்கிறார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாட்களிலே உங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும், உங்களுக்கு விரோதமாக யார் யுத்தம் பண்ணினாலும், பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும், எந்த பிரச்சனையும் எந்த போராட்டமும் நிச்சயமாக உங்களை மேற்கொள்ளவே முடியாது. வேதத்தில் வாசிக்கிறோம், அதாவது சர்ப்பங்களையும் தேளுகளையும் மிதிக்கவும் சத்ருவினுடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்று உங்களை சேதப்படுத்த மாட்டாது. எந்த ஒரு காரியமும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரங்கள் உண்டு, திடங்கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று ஆண்டவராய் இயேசு சொல்லுகிறார். நிச்சயமாகவே இந்த நாட்களில் உங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், பிரச்சனைகளை கொண்டு வருவார்கள், போராட்டங்களை கொண்டு வருவார்கள். ஆனாலும் உங்களை மேற்கொள்ள முடியாது, உங்களுக்கு ஒரு சேதமும் வராது. காரணம், ஆண்டவராய தேவன், ஆண்டவராய் இயேசு அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஆண்டவர் தாமே உங்களோடு கூட இருந்து அவர் வழிநடத்தி அவர் உங்களை ஆசீர்வதித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஆண்டவரே, உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள், மேற்கொள்ள முடியாது என்று சொல்லி நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். ரட்சிக்கும்படியாக, விடுவிக்கும்படியாக கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று வேதத்தில் வாசிக்கிறோமே. ஆண்டவர் தாமே இந்த நாட்களில் நீர் உமது பிள்ளைகளோடு கூட இருந்து ஆண்டவர் எல்லா போராட்டங்களையும் எல்லா பிரச்சனைகளையும் நீர் மாற்றுவதற்கு போதுமான தேவன். ஒன்று உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று சொல்லி நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். உண்மையாகவே எவ்வளோதான் பிரச்சனைகளும் போராட்டங்களும் கடந்து வந்தாலும் மேற்கொள்ள முடியாது, ஒரு சேதமும் வராது. ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் என் ஆண்டவர் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.